ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஒரு டேஸ்டியான palthirattu, இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை இன்றைக்கி எப்படி வந்து செய்யலான்னு நம்ம இன்றைக்கி பார்த்துடலாமா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி வந்து திரட்டிப்பால் பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரம், கொஞ்சம் கனமான பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் வந்து கட்டியான பால், ஒரு லிட்டர் பால், அதை வந்து இதில் சேர்க்குறேன். இது சீம்பால். அதை வந்து இதில் ஒரு லிட்டர் பால் வந்து இதில் சேர்த்தாச்சு. இனி இதை வந்து நம்ம வந்து ஹை ஸ்பீடில் வச்சு கைவிடாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் கிண்டணும். இப்போ ரெண்டு நிமிஷம் அதை வந்து கைவிடாமல் நம்ம வந்து கிளறணும். இது வந்து டக்குன்னு வந்து திரண்டு வரும். இதுக்கு பால் கொஞ்சம் சூடான உடனே திரண்டு வரும். அப்புறம் இது வந்து கொஞ்சம் சுருங்கணும். நான் அது காட்டுறேன். இது இப்போ பால் நம்ம இப்போ வீத்துனதான் இருக்குது, நம்ம இப்போ வீத்துனதான் உண்டு இதில். அதனால் அது வந்து கொஞ்சம் காஞ்சி வரட்டும். காஞ்சி வந்ததும் உங்களுக்கு நான் காட்டுறேன். இங்கே பாருங்க, நம்ம வந்து பால் ஊற்றும் போது தண்ணியாக இருந்தது. இப்போ இது உங்களுக்கு தெரியுதா? கொஞ்சம் கொஞ்சம் திரண்டு வந்த மாதிரி நான் இருக்குது பார்த்தீங்களா? இதோ இதை வந்து கிண்டணும். அப்படி கிண்டாமல் விட்டுறக்கூடாது, கிண்டணும். அப்போது கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து கட் கட்டி மா கட்டி ஆகிட்டு ஆகும். உங்களுக்கு நம்ம மேலே ஆடை மா பால் ஆடம்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஆகுது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் நான் காட்டும்போது அது எப்படி இருந்தது, கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுல்ல. இங்கே பாருங்க, அது வந்து கட்டி ஆயாச்சு. இனி நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். அது வந்து கட்டி பிடிச்சிரும். நல்ல தி அடியில் வந்து பாத்திரம், நம்ம கனமான பாத்திரம் தான் போட்டிருக்கு. எடை இடையில என்ன பண்ணுங்க, அதை வந்து கிளறி விடுங்க. இன்னி நம்ம இதில் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா நம்ம வந்து சீனி சேர்க்கலாம். நான் வந்து சீனி தான் சேர்க்க போகிறேன். இங்கே பாருங்க, நல்லா கொதிச்சு வருது பார்த்தீங்களா, பபிள்ஸு. இப்போ இந்த டைமில் நம்ம வந்து சீனியை வந்து போட்டுடலாம். இங்கே பாருங்க, நம்ம சீனி சேர்த்ததுக்கு அப்புறம் இது கொஞ்சம் இப்போ வந்து லூஸ் ஆகிருக்கு. ஏன்னா சீனி வந்து இந்த சூடு படும்போது உருகும். இனி நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். அது வந்து டக்குன்னு கொஞ்சம் கட்டி பிடிக்கும். சரியா? கொஞ்சம் பால் நம்ம ஒரு இது வந்து ஒரு லிட்டர் நம்ம ஊற்றணும். அது வந்து நல்ல கொஞ்சம் வந்து இதா இந்த இதாகணும்.
அதனால் நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். இதில் நம்ம வந்து ஏலக்காய் வாசனைக்காக ஏலக்காய் வந்து போடணும். அது பிறகு நம்ம போடலாம். இங்கே பாருங்க, நல்லா வந்து கொதிச்சு இது இன்னும் கெட்டி ஆகணும். இங்கே பார்த்தீங்களா, கொஞ்சம் லூஸாக தான் இருக்குது. அதனால இது வந்து கெட்டி ஆகணும். இப்போ நம்ம வாசனைக்காக இதில் வந்து ஏலக்காய் வந்து சேர்த்துற வேண்டியதான். ம் ஏலக்காய் சேர்த்தாச்சு. இனி அது கொஞ்சம் கட்டி ஆகட்டும். இங்கே பாருங்க, நேரமே எப்படி இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் நல்லா கெட்டி ஆயிருக்கு. இன்னும் அது வந்து கொஞ்சம் நல்லா கெட்டியாக வரணும். நம்ம எவ் இவ் இவ்வளோ இது ஊற்றி இருந்தோம் ஒரு லிட்டர். இப்போ பாருங்க, அது பாதிக்கு மேலே வந்து சுருங்கியாச்சு. இன்னும் கொஞ்சம் கூட அது சுருங்கணும். அதான் திரட்டிப்பால். இன்னும் கொஞ்சம் கூட அது சுருங்கி வரணும். அது லாஸ்டில் உங்களுக்கு நான் காட்டுறேன். பாருங்க, நம்மளுடைய திரட்டிப்பால் ஆனால் palkova இங்கே வந்து ரெடி ஆயாச்சு. எப்படி வந்து நல்ல தண்ணியாக இருந்தது. இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு அது வந்து சுண்டி போய் இருக்குன்னு பாருங்க. பார்த்தீங்களா, நல்லா வந்து சுண்டி போய் யாச்சு. அதுக்கு கலர் பாருங்க. ஸோ நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்க. இங்கே பாருங்க, நம்மளுடைய திரட்டிப்பால் இல்லைன்னா palkova ரெடி. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லாம் கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.